நாகர்கோவிலில் வாடகை வீட்டில் விபசாரத்தில் ஈடுபட்ட பெண் புரோக்கர் மற்றும் இரண்டு வாலிபர்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசிர்வாதம் நகர் பகுதியில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் விபசாரம் நடப்பதாக வடசேரி போலீசாருக்கு நேற்று தகவல் வந்தது. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ரகசியமாக கண்காணித்தனர். அப்போது அங்குள்ள வீட்டுக்குள் இரண்டு வாலிபர்கள் புகுந்தனர். இதனை பார்த்து சந்தேகமடைந்த போலீசார் வாடகை வீட்டுக்குள் அதிரடியாக நுழைந்து சோதனை செய்தனர். அப்போது அங்குள்ள அறையில் வாலிபர்கள் இரண்டு பேர் மற்றும் மூன்று இளம் பெண்கள் அரைகுறை ஆடையுடன் இருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் வாலிபர்கள் தப்பி ஓட முயன்றனர். ஆனால் போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து வடசேரி போலீஸ் நிலையம் அழைத்து சென்றனர். மேலும் விபசாரத்தில் தள்ளப்பட்ட இளம்பெண்களை மீட்டு நாகர்கோவிலில் உள்ள ஒரு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் பத்மநாபபுரம் பகுதியைச் சேர்ந்த பெண் புரோக்கர் ஜெயதேவி, வயது முப்பத்தெட்டு என்பவர் வாடகை வீட்டில் மூன்று இளம்பெண்களை வைத்து விபசாரத்தில் ஈடுபடுத்தியதும், அவர்கள் நாகர்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்பதும், இளம் பெண்களுடன் சிக்கிய வாலிபர்கள் கோட்டார் பகுதியைச் சேர்ந்த நாகராஜன், வயது முப்பத்தி நான்கு மற்றும் சதீஷ்குமார், வயது முப்பத்தி நான்கு என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ஜெயதேவி, நாகராஜன் மற்றும் சதீஷ்குமார் ஆகிய மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர்.